தமிழகத்தில் பாஜக உள்ளே வந்துவிடும் என திமுக கூட்டணியில் இருக்க வேண்டிய அவசியமில்லை எனவும் ஆதவ் அர்ஜுனா தெரிவித்திருக்கிறார். பற்றி மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராஜேஷ் கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், கூடுதல் விவரம்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுக்குழு கூட்டம் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. அதில் அக்கட்சியின் தேர்தல் பிரிவு செயலாளராக இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுன் பேசி வருகிறார். அவர் பல்வேறு கருத்துக்களை தெரிவித்து வருகிறார். பாஜக குறித்தும் திமுக குறித்தும் பல்வேறு கருத்துக்களை அவர் தெரிவித்து வந்த நிலையில் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு ஆதவ் அர்ஜுன் அழைப்பு விடுக்கும் விதமாக தமிழகத்தில் பாஜக உள்ளே வந்துவிடும் என திமுக கூட்டணியில் இருக்க வேண்டிய அவசியமில்லை, பாஜக தமிழகத்தில் இருந்து துடைத்து எறியப்பட்டு விட்டது என்பதை திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் நம்ப வேண்டும். பாஜக உள்ளே வராமல் இருக்க வேண்டும் என்றால் அதற்கு ஒரு முக்கிய இடமாக இருக்க வேண்டும் என்பது விசிக மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சிகளுடைய எண்ணமாக இருக்கிறது. இருந்த போதிலும் கூட்டணியில் இருக்கக்கூடிய திமுக, கம்யூனிஸ்ட் கட்சிகள் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் போன்றவற்றிற்கு எதிராகத்தான் செயல்படுகிறது என்ற கருத்துக்களை அவர் பட்டியலிட்டு வருகிறார். அதே போல திமுகவிற்கு திமுக ஆட்சியில் இருக்கிற இருக்கும் பொழுது விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளுக்கு என்ன மாதிரியான இடையூறுகளை ஏற்படுத்தினார்கள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சண்முகம் அவர்கள் கைது செய்யப்பட்டார் கடலூரில், அதை சுட்டிக்காட்டி பேசியிருக்கிறார். சாம்சங் தொழிற்சாலையில் அந்த தொழிற்சங்கம் நடத்துவதற்கு அதை செயல்பாட்டிற்கு கொண்டு வருவதற்கு எவ்வாறெல்லாம் திமுக அரசு தடையாக இருந்தது என்பதை குறித்தும் அவர் சுட்டிக்காட்டி பேசி வருகிறார். அதே போல கம்யூனி காங்கிரஸ் கட்சி காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்குமே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலின் போது ஏன் வெளிப்படையாக ராகுல் காந்தியை முன்னிறுத்தவில்லை என்ற கேள்வியை அவர் முன்வைத்திருக்கிறார். அதே போல மனிதநேய மக்கள் கட்சியை நோக்கியும் கேள்வி எழுப்பியிருக்கிறார். திமுக தேர்தல் வாக்குறுதியில் சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களை விடுதலை செய்யப்படுவார்கள், முஸ்லிம்களுக்கு நாங்கள் நண்பர்களாக செயல்படுகிறோம் என்றெல்லாம் ஒரு மாய பிம்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகளுக்கும் ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறார். வேங்கை வயல் பிரச்சனையில் திருமாவளவன் ஏன் வேங்கை வயலுக்கு செல்லவில்லை, எந்த அதிகார மையம் உங்களை தடுத்தது, கடந்த நாற்பது வருடங்களாக நீங்கள் தலித் மக்களுக்காக போராடி வருகிறீர்கள், உங்கள் மீது எங்களுக்கு மரியாதை இருக்கிறது அன்பு அண்ணா என்றெல்லாம் அவர் குறிப்பிட்டு பேசிய பேசியிருக்கிறார். அதே நேரத்தில் இம்மாதிரியான அதிகார மையத்தை எதிர்த்து செயல்படக்கூடிய ஒரே இயக்கமாக தமிழக வெற்றி கழகம்தான் இருக்கிறது என்பதை அவர் சுட்டிக்காட்டி திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு மறைமுகமாக அழைப்பு விடுத்திருக்கிறார்.
திமுக கூட்டணி கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கும் விதமாக தவெகவின் பொதுக்குழு கூட்டத்தில் ஆதவ் அர்ஜுனா தெரிவித்திருக்கிறார். திமுகவின் கூட்டணி கட்சிகளின் முரண்பாட்டை சுட்டிக்காட்டி இதனை அவர் தெரிவித்திருக்கிறார். அது பற்றி மேலும் விவரங்களை தந்தமைக்கு நன்றி ராஜேஷ்.